வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். முதலில் தலைப்புச் செய்திகள். பண்டிகை காலங்களில் உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வாங்குவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். மக்களுக்கு பிரதமர் narendramodi வேண்டுகோள். ஜம்மு காஷ்மீர் கடைசி கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் நிறைவு. நாளை வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் தீவிரம். ஜம்மு காஷ்மீர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு உடல்நலக்குறைவு. தொலைபேசி மூலம் நலம் விசாரித்தார் பிரதமர் narendramodi. இந்தியாவை தற்சார்புடைய நாடாக மாற்ற உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், தொழில்துறையினர் ஆதரவளிக்க வேண்டும். மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் படகுகளை மீட்க தூதரக ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றார் உதயநிதி. செந்தில் பாலாஜி, கோவி செழியன் உட்பட நான்கு பேர் அமைச்சர்களாக பதவியேற்பு. அமெரிக்காவில் ஹெலன் புயல் பாதிப்பால் நூற்றி ஐந்து பேர் உயிரிழப்பு. புளோரிடா மாகாணத்தில் மின்சாரம், சாலைகள் துண்டிப்பால் மக்கள் அவதி. விரிவான செய்திகள். கழிவுகளை மறுசுழற்சி செய்ய மக்கள் முன்வந்துள்ளதே தூய்மை பாரத இயக்கத்தின் வெற்றி என மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
பிரதமர் narendramodi மக்களோடு கலந்துரையாடும் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நூற்றி பதினான்காவது பகுதி வானொலியில் ஒலிபரப்பப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பு தொடங்கி பத்து ஆண்டுகள் நிறைவடைந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி அன்று விஜயதசமி நாளில் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியை பேரார்வத்தோடு அரவணைத்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பகுதியிலும் புதிய கதைகள், புதிய ஆளுமைகள் இணைந்து வருவதாக தெரிவித்துள்ள அவர், சமூக உணர்வோடு அரங்கேறும் செயல்களுக்கு மனதின் குரல் வாயிலாக கௌரவம் கிடைத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியை மக்களிடம் கொண்டு சேர்த்துள்ள Doordarshan, Prasar Bharati, All India Radio ஆகியவற்றோடு தொடர்புடைய அனைவரையும் பாராட்டுவதாக கூறியுள்ள பிரதமர், இவர்களுடைய தீவிர முயற்சிகள் காரணமாகவே மனதின் குரல் மகத்துவம் நிறைந்த கட்டத்தை எட்ட முடிந்திருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியன்று நாம் மனதின் குரலின் பத்தாண்டுகளை நிறைவு செய்யும் அதே வேளையிலே நவராத்திரி புண்ணிய காலத்தின் முதல் நாளுமாகவும் இருக்கும். மனதின் குரலின் இந்த நீண்ட நெடிய பயணத்திலே பல கட்டங்களை என்னால் மறக்க இயலாது. மனதின் குரலில் கோடிக்கணக்கான நேயர்கள் நம்முடைய இந்த பயணத்தின் போது கூட்டாளிகளாக இருந்தார்கள். தொடர்ந்து எனக்கு தோள் கொடுத்தும் வந்தார்கள். தேசத்தின் அனைத்து இடங்களிலிருந்தும் தகவல்களை எனக்கு திரட்டி தந்தார்கள். மனதின் குரலின் நேயர்கள் மட்டுமே இந்த நிகழ்ச்சியின் உண்மையான சூத்திரதாரிகள்.
தூய்மை இந்தியா இயக்கத்தின் வெற்றி காரணமாக கழிவுகளிலிருந்து செல்வம் என்ற மந்திரம் அனைவருக்கும் பிடித்தமாகி உள்ளதாக பிரதமர் கூறியுள்ளார். கழிவுகளை குறைத்தல், மறுபடியும் பயன்படுத்துதல், மறுசுழற்சி செய்தல் ஆகியவற்றை பற்றி மக்கள் பரவலாக அறிந்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ள அவர், கேரள மாநிலம் கோழிக்கோட்டை சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதான சுப்பிரமணியன் என்பவர் இருபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட நாற்காலிகளை சீர் செய்து இவற்றை மறுபயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். வரும் இரண்டாம் தேதி தூய்மை இந்தியா இயக்கத்தின் பத்து ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக இதனை மாற்றியிருக்கும் அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். வாழ்க்கை முழுவதும் தூய்மை என்ற நோக்கத்திற்காக தம்மையே அர்ப்பணித்து வாழ்ந்த மகாத்மா காந்தியடிகளுக்கு அளிக்கப்படும் உண்மையான மரியாதை இதுதான் என்று குறிப்பிட்டுள்ளார். தூய்மை தொடர்பாக புதுச்சேரியின் கடற்கரை பகுதியிலும் பலமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மாஹே நகராட்சி மற்றும் அருகில் இருக்கும் பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்களின் குழு ஒன்றை ரம்யா என்ற பெண் உருவாக்கி கடற்கரை பகுதியை முழுமையான வகையில் தூய்மையானதாக ஆக்கியுள்ளதை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தூய்மை இயக்கம் ஒரு நாளோ ஒரு ஆண்டோ நடந்து முடிந்துவிடும் இயக்கம் அல்ல என்று கூறியுள்ள narendramodi, இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
தூய்மை தொடர்பாக புதுச்சேரியின் கடற்கரை பகுதியிலும் கூட பலமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இங்கே ரம்யா அவர்கள் மாஹே நகராட்சி மற்றும் இதன் அருகிலே இருக்கும் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களின் குழு ஒன்றை ஏற்படுத்தி வழிநடத்தி வருகிறார். இந்த குழுவைச் சேர்ந்தவர்கள் தங்கள் முயற்சிகள் வாயிலாக மாஹே பகுதியை, குறிப்பாக இங்கே இருக்கும் கடற்கரை பகுதிகளை முழுமையான வகையிலே தூய்மையானதாக ஆக்கி வருகின்றார்கள்.
தமிழ்நாட்டின் மதுரையை அடுத்த வரிச்சியூர் கிராமத்தை சேர்ந்த சுபஸ்ரீ என்ற பெண் தனது சொந்த முயற்சியால் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை செடிகளை சேகரித்து மூலிகை பூங்கா ஒன்றை அமைத்திருப்பதை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொரோனா காலத்தில் இவரது பூங்காவில் இருந்த மருத்துவ மூலிகைகள் மக்களுக்கு பயனளித்ததாக குறிப்பிட்டுள்ள அவர், இந்த பூங்காவை காண வெகு தொலைவில் இருந்தும் பலர் வருவதாக கூறியுள்ளார்.
சுபஸ்ரீ இவர் தனது முயற்சியின் துணையால் கடினமான மற்றும் மிகவும் பயனுள்ள மூலிகைகளால் ஒரு அற்புதமான பூங்காவை உருவாக்கியிருக்கிறார். இவர் தமிழ்நாட்டின் மதுரையில் வசிப்பவர். இவர் தொழில் ரீதியாக ஆசிரியையாக இருந்தாலும் மருத்துவ தாவரங்களின் பால் இவருக்கு அலாதியான பிரியம் இருக்கிறது. இன்று மதுரையின் வரிச்சியூர் கிராமத்தில் இருக்கும் இவருடைய வித்தியாசமான மூலிகை பூங்காவிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட அரிய வகை மூலிகை செடிகள் இருக்கின்றன. தனது இந்த பூங்காவை உருவாக்க இவர் தீவிரமாக உழைக்க வேண்டியிருந்தது. ஒவ்வொரு தாவரத்தையும் தேடி தேடி இவர் தொலைதூரங்களுக்கு பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார், தகவல்களை திரட்டி இருக்கிறார், பலமுறை மற்றவர்களிடம் உதவிகளையும் கோரியிருக்கிறார். கோவிட் காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய மருத்துவ மூலிகைகளை மக்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார். இன்று இவருடைய இந்த மூலிகை பூங்காவிற்கான தொலைவான பகுதிகளில் இருந்தும் பலர் வருகிறார்கள். இவர் அனைவருக்கும் மருத்துவ தாவரங்களை பற்றிய தகவல்களையும் அவற்றின் பயன்பாடுகளை பற்றியும் விளக்குகிறார். சுபஸ்ரீ அவர்கள் பல நூறு ஆண்டுகள் நமது கலாச்சாரத்தின் அங்கமாக விளங்கும் பாரம்பரியத்தை முன்னெடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார்.
இந்தியாவில் உருவாக்குவோம் என்ற மற்றொரு மகத்துவமான இயக்கமும் பத்து ஆண்டுகளை நிறைவு செய்ய உள்ளதாக கூறியுள்ள பிரதமர், பல்வேறு உற்பத்தி துறையிலும் இதன் காரணமாக ஏற்றுமதி அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் பழைய உறுதிப்பாட்டை மறந்துவிடாமல் உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். எந்த பொருளை வாங்கினாலும் பரிசாக கொடுத்தாலும் அது இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார்.
அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷனை பாராட்டி பேசியதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிரசார் பாரதியின் தலைவர் நவ்னீத் சேகல் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் பிரதமர் பாராட்டியது பிரசார் பாரதி, அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் ஊழியர்களுக்கு உத்வேகமும் ஊக்கமும் அளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்றும் நடவடிக்கையில் பிரதமர் மோடியுடன் இணைந்திருப்பதில் தாங்கள் பெருமை கொள்வதாகவும் நவ்னீத் சேகல் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் மனதின் குரல் நிகழ்ச்சியானது தொடர்ந்து சமூகத்தில் நல்லதொரு உத்வேகம் அளித்து வருவதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது எக்ஸ் சமூக வலைதள பதிவில், அர்ப்பணிப்புடன் பணியாற்றி மனதின் குரல் நிகழ்ச்சியின் வெற்றிக்காக பாடுபட்ட பிரசார் பாரதி, தூர்தர்ஷன் மற்றும் அகில இந்திய வானொலியில் பணியாற்றும் அலுவலர்களுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளதையும் அமைச்சர் மேற்கோள் காட்டி பதிவிட்டுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் கடைக்கோடியில் உள்ள தம்மையும் அறிந்து பாராட்டு தெரிவித்தது பெரும் உத்வேகத்தை அளிப்பதாகவும், இதனால் பிரதமருக்கு தன் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக மதுரை வரிச்சியூர் பகுதியில் மூலிகை தோட்டம் அமைத்துள்ள சுபஸ்ரீ தெரிவித்துள்ளார்.
வரிச்சூர் அருகில் உள்ள நாட்டார்மங்கலம் கலைவாணி நகர்ல மூலிகை தோட்டம் அமைஞ்சிருக்கு. கடைக்கோடியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மூலிகை தோட்டத்தை அறிந்து நம் பாரத பிரதமர் அவர்கள் மன் கி பாத் நிகழ்ச்சியில் மனதின் குரலில் என்னை பத்தி பாராட்டினது எனக்கு ரொம்ப உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் அளிக்கிறது. இதன் மூலமா இன்னும் நான் அதிகமான மூலிகைகளை சேகரிக்கக்கூடிய உற்சாகத்தை எனக்கு தந்த என்னுடைய பிரதமர் அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமூக மாற்றத்தில் பெண்களின் தலைமை பொறுப்பு முக்கிய பங்கு வகிப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் பதினோராயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். காணொலி மூலம் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய அவர் நிறைவடைந்த திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து ஸ்வர்கேட் வரையிலான புனே மெட்ரோ பிரிவு, சோலாப்பூர் விமான நிலையத்தையும் பிரதமர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் narendramodi பல்வேறு துறைகளில் பெண்களின் முன்னேற்றத்தை முந்தைய அரசுகள் கட்டுப்படுத்தி வைத்திருந்ததாக குறிப்பிட்டார். ஆனால் தற்போதைய அரசு ராணுவத்தில் பெண்களுக்கு பங்களிப்பு உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார். ஒவ்வொரு துறையின் கதவுகளும் நமது பெண்களுக்கு திறக்கப்படும் போது நாடு உண்மையான முன்னேற்றத்தை அடையும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மாநில முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுக்கும் அரசு ஆட்சியில் தொடர்வது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியா தனது பாரம்பரிய பெருமையுடன் வளர்ச்சியடைய வேண்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார்.
विकसित भारत के शिखर पर पहुंचने के लिए हमें कई पड़ाव पार करने हैं। भारत आधुनिक हो, भारत का मॉडर्नाइजेशन भी हो, लेकिन हमारे मूलभूत मूल्यों के आधार पर हो। भारत विकसित भी हो, विकास भी करे और विरासत को भी गर्व के साथ लेकर आगे बढ़े। भारत का इंफ्रास्ट्रक्चर आधुनिक हो और ये भारत की आवश्यकताओं और भारत की प्राथमिकताओं के आधार पर हो।
ஜம்மு காஷ்மீர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவிடம் பிரதமர் narendramodi உடல்நலம் குறித்து விசாரித்தார். கத்வா மாவட்டத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய கார்கேவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து அவருக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. இந்நிலையில் மல்லிகார்ஜுன கார்கேவுடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் narendramodi உடல்நலம் குறித்து விசாரித்ததாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்தியாவை தற்சார்புடைய நாடாக மாற்ற உள்நாட்டு உற்பத்தியாளர்கள், தொழில்துறையினர் ஆதரவளிக்க வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்தியாவில் உற்பத்தி செய்வோம் திட்டத்தின் பத்தாண்டு காலத்தை குறிக்கும் வகையில் தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட உற்பத்தி நிறுவனங்களின் தலைமை செயலதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் பேசிய மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், இந்திய அடையாளத்தை ஊக்குவிக்க உயர்தர பொருள் உற்பத்திக்கு தொழில்துறையினர் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என கூறினார். இந்தியாவை தற்சார்புடையதாக மாற்ற உற்பத்தி நிறுவனங்கள் உள்நாட்டு மதிப்பு கூட்டலை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார். ஜம்மு காஷ்மீரில் நாளை நடைபெறும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி கடந்த பதினெட்டாம் தேதி முதல் கட்ட தேர்தலும் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தலும் நடைபெற்று முடிந்தன. நாற்பது தொகுதிகளுக்கான கடைசி கட்ட தேர்தல் நாளை காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. இதற்கான பிரச்சாரம் நேற்று மாலையுடன் நிறைவு பெற்றது. ஜம்முவில் இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கும் வடக்கு காஷ்மீரில் பதினாறு தொகுதிகளிலும் நடைபெறும் இந்த தேர்தலில் மொத்தம் முப்பத்தொன்பது லட்சத்து பதினெட்டாயிரம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தேர்தல் நடைபெறும் தொகுதிகளில் துணை ராணுவ படையும் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு வசதியாக காஷ்மீரில் பத்தொன்பது வாக்குச்சாவடிகளும் தில்லியில் நான்கு வாக்குச்சாவடிகளும் உதம்பூர் மாவட்டத்தில் ஒரு வாக்குச்சாவடியும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் எட்டாம் தேதி எண்ணப்படுகின்றன. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில்.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களைக் காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் ஆறாம் தேதி அன்று மகத்தான விமான ஃபிளை பாஸ்ட் மற்றும் ஏரோபேட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் மற்றும் படகுகளை மீட்க தூதரக ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், ராமேஸ்வரம் மீன்பிடி தளத்திலிருந்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தமிழக மீனவர்கள் பதினேழு பேர் மீன்பிடிக்கச் சென்ற நிலையில் நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளது கவலை அளிப்பதாக கூறியுள்ளார். தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்படுவது கடலோர பகுதி மீனவ சமுதாயத்தினரிடம் மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கவும் அவர்களது மீன்பிடி படகுகளை இலங்கை அரசிடமிருந்து மீட்கவும் வலுவான மற்றும் பயனுள்ள தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். செந்தில் பாலாஜி உட்பட நான்கு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். அவர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன.
தமிழக அமைச்சரவையிலிருந்து மூன்று அமைச்சர்கள் நீக்கப்பட்டு நான்கு பேர் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக நியமிக்க முதலமைச்சர் ஸ்டாலின் விடுத்த பரிந்துரையை ஏற்று ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் வழங்கினார். இதனையடுத்து சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆர் ராஜேந்திரன், சாமு நாசர் ஆகிய நான்கு பேர் புதிய அமைச்சர்களாக பதவியேற்றனர். அவர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் ஆளுநருடன் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் ஆகியோர் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
முன்னதாக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அமைச்சரவை மாற்றத்தை தொடர்ந்து முதலமைச்சரின் பரிந்துரையின் பேரில் பல்வேறு அமைச்சர்களின் இலாக்கா பொறுப்புகளும் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏற்கனவே அவர் வகித்து வரும் இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையுடன் கூடுதலாக திட்டம் மற்றும் மேம்பாட்டுத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதிதாக அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட செந்தில் பாலாஜிக்கு மின்சாரம், மதுவிலக்கு, ஆயத்தீர்வை துறைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. அமைச்சர் நாசருக்கு சிறுபான்மை மற்றும் அயலக தமிழர் நலத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடிக்கு வனத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. புதிய அமைச்சராக பொறுப்பேற்ற ஆர் ராஜேந்திரனுக்கு சுற்றுலாத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. வி மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும், கயல்விழி செல்வராஜுக்கு மனிதவள மேலாண்மை மற்றும் முன்னாள் படைவீரர் நலத்துறையும், மதிவேந்தனுக்கு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆர் எஸ் ராஜகண்ணப்பனுக்கு பால்வளம், கதர் கிராம தொழில்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் தங்கம் தென்னரசு ஏற்கனவே கவனித்து வரும் நிதி மற்றும் தொல்லியல் துறைகளுடன் கூடுதலாக சுற்றுச்சூழல், மாசு கட்டுப்பாடு மற்றும் பருவநிலை மாற்றத்துறை ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிதாக பதவியேற்றுள்ள அமைச்சர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள துறையில் எந்த விமர்சனங்களுக்கும் ஆளாகாமல் மாநிலத்தை வளப்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். துணை முதலமைச்சர் மற்றும் புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்ட சில அமைச்சர்களுக்கு அவர்கள் வகிக்கும் துறையில் மாறுதல் செய்து தரப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். புதிய துறையில் கவனத்துடன் பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர்கள் மீது தாம் வைத்துள்ள நம்பிக்கையை விட அதிகமான நம்பிக்கையை மக்கள் வைத்துள்ளதாகவும் அதை காக்கும் வகையில் நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அறிவிக்கப்படும் ஒவ்வொரு திட்டமும் கடைக்கோடி மனிதரையும் சென்று சேருகிறதா என்பதை கவனிப்போம் என்றும் தமது அறிக்கையில் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உதயநிதி துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதன் மூலம் அதிகாரம் படைத்த சிலருக்கு மட்டுமே சூரியன் உதிப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தமிழக மக்களுக்கு விடியல் என்றால் என்ன என்பது இப்போது புரிந்திருக்கும் என்று கூறியுள்ளார். கடந்த நாற்பது மாதங்களாக அதிகாரம் படைத்த சிலருக்கு சூரியன் உதிப்பதாகவும் மற்றவர்களுக்கு சூரிய கிரகணம் மட்டுமே தெரிகிறது என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். தமிழக அமைச்சரவையில் மாற்றம் இருந்தாலும் ஆட்சியின் செயல்பாட்டில் எந்த மாற்றமும் இருக்காது என தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாக கூறினார். யாரை அமைச்சராக்குவது என்பது திமுகவின் உரிமை என்றும் அதனால் எந்தவித மாற்றமும் இருக்காது என்பது மக்களின் கருத்தாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
யாரை எந்த அமைச்சர் ஆக்குவது என்பதெல்லாம் அரசு முதல்வருக்கு இருக்கின்ற உரிமை. அதே நேரத்தில் அமைச்சரை மாற்றம் குறித்து நான் ஏற்கனவே கூறினேன். இன்னும் சொல்ல போனால் திமுகவினுடைய மக்கள் விரோத போக்கை மக்கள், வாக்காளர்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டுமே நான் இந்த தருணத்திலே குறிப்பிட விரும்புகிறேன்.
தொடர்வது Expressnews. தொழிலாளர் சீர்திருத்தங்கள் குறித்த ஐந்தாவது பிராந்திய கூட்டம் மத்திய தொழிலாளர் நலன் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் ஷோபா கரந்தலாஜே தலைமையில் இன்று லக்னோவில் நடைபெறுகிறது. தொழிலாளர் சீர்திருத்தங்கள், ஈஸ்வரம் தேசிய அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தரவுத்தளம், கட்டடம், இதர கட்டுமான தொழிலாளர்கள், தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழகம், வேலைவாய்ப்பை உருவாக்கும் முன்முயற்சிகள் போன்றவை குறித்து விவாதங்களை நடத்துவதற்காக மத்திய அரசின் தொழிலாளர் நலன் வேலைவாய்ப்பு அமைச்சகம் இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளது. தமிழகம் முழுவதும் பாஜக உறுப்பினர் சேர்க்கை அதிகரித்து வருவதாக பாஜகவின் இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி கூறியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தொலைநோக்கு பார்வை கொண்ட பிரதமர் narendramodi நாட்டின் வளர்ச்சிக்காக ஓய்வின்றி உழைத்து வருவதாக கூறினார். ஆத்ம நிர்பார் பாரத் திட்டம், விக்ஷித் பாரத் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் மூலமாக நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வதாகவும் அவர் தெரிவித்தார். தேனி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக உள்ள சுருளி அருவியில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சாரல் திருவிழா வரும் ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த திருவிழாவில் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள், கண்காட்சிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நடைபெற்ற நாய்கள் கண்காட்சியில் அரிய வகை நாய் இனங்களான Rottweiler, Great Dane, German big shepherd, Rajapalayam உள்ளிட்ட பல நாய் வகைகள் கலந்து கொண்டன. இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். மேலும் இதில் சிறப்பாக செயல்பட்ட நாய்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கும் மாணவர்களுக்கு மத்திய அரசின் நெக்டார் அமைப்பின் மூலம் வழங்கப்படும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான கல்வி உதவித்தொகையை பயன்படுத்தி மாணவர்கள் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டும் என மத்திய அரசின் தொழில்நுட்ப பயன்பாடு மற்றும் அணுக்களுக்கான வடகிழக்கு மையத்தின் தலைமை இயக்குநர் அருண் சர்மா கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அறிவுசார் தொழில்நுட்ப திருவிழாவில் பங்கேற்ற அவர் இவ்வாறு கூறினார். மஞ்சளாறு அணையில் இருந்து உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் மஞ்சளாறு அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவான ஐம்பத்தி ஏழு அடியில் ஐம்பத்தி ஐந்து அடியை எட்டிய நிலையில் தற்போது நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணைக்கு வரும் நீர் உபரியாக ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் உள்ள தேவதானப்பட்டி, கெங்குவார்பட்டி, சிவஞானபுரம், வத்தலகுண்டு உள்ளிட்ட மஞ்சளாறு கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.
மத்திய கிழக்கு பகுதியில் போரை இஸ்ரேல் தவிர்க்க வேண்டும் என அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பேசவுள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய கிழக்கு பகுதிகளில் போர் தவிர்க்கப்பட வேண்டும் என தான் விரும்புவதாக கூறினார். எனினும் நெத்தன்யாகுவுடன் எப்போது பேசுவேன் என்பது குறித்து ஜோ பைடன் எதுவும் தெரிவிக்கவில்லை. இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதால் இஸ்ரேல் லெபனான் இடையே பதட்டமான சூழல் நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் ஹெலன் புயலால் ஏற்பட்ட பாதிப்பில் நூற்றி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். Florida, Georgia, Carolina, Tennessee, Virginia உள்ளிட்ட மாகாணங்கள் இந்த புயலால் பாதிக்கப்பட்டுள்ளன. வட கரோலினா மாகாணத்தில் நேற்று வீசிய புயலால் ஆஷ்வில்லி நகரில் முப்பது பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. புளோரிடா மாகாணத்தில் இருந்து வெர்ஜீனியா வரை புயல் வெள்ளத்தால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு சாலைகள் சேதமடைந்துள்ளன. இதனால் மக்கள் அவதியடைந்தனர். இந்த பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நியூசிலாந்தில் பல்லாயிரக்கணக்கானோர் இணைந்து பாரம்பரிய நடனமாடி உலக சாதனை படைத்துள்ளனர். நியூசிலாந்தின் பூர்வீக மக்களான மாவோரிகள் போர் வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆடும் பாரம்பரிய நடனம் ஹக்கா. அந்நாட்டு ரக்பி வீரர்கள் ஆட்ட தொடக்கத்தில் இந்த நடனம் ஆடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் ஆக்லாந்தில் உள்ள ஈடன் பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இணைந்து ஹக்கா நடனமாடி புதிய கின்னஸ் சாதனை படைத்தனர். இது கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரான்சில் நான்காயிரத்து இருபத்தி எட்டு பேர் கலந்து கொண்டு ஆடிய ஹக்கா நடனம் சாதனையாக இருந்த நிலையில் தற்போது அதை நியூசிலாந்து மக்கள் முறியடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் நேற்றைய மூன்றாவது நாள் ஆட்டம் ஒரு பந்து கூட வீசப்படாமல் கைவிடப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து பங்களாதேஷ் அணி முதல் இன்னிங்ஸை தொடங்கியது. இந்தியாவின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகளை இழந்த பங்களாதேஷ் அணி நூற்று ஏழு ரன் எடுத்திருந்த நிலையில் மழை காரணமாக முதல் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. நேற்று முன்தினம் இரண்டாவது நாள் ஆட்டமும் மழையால் கைவிடப்பட்டது. இந்நிலையில் நேற்று மழை பெய்யாத போதிலும் மைதானத்தின் சில பகுதிகளில் தண்ணீர் தேங்கியிருந்த நிலையில் மூன்றாம் நாள் ஆட்டமும் கைவிடப்படுவதாக நடுவர்கள் அறிவித்தனர்.
இருபது ஓவர் உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் பயிற்சி ஆட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை இருபது ரன் வித்தியாசத்தில் இந்திய அணி வீழ்த்தியது. உலகக்கோப்பை மகளிர் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி துபாயில் வரும் மூன்றாம் தேதி தொடங்க உள்ளது. இதற்கு முன்னதாக பயிற்சி ஆட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. நேற்று நடைபெற்ற இந்தியாவுக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனை அடுத்து முதலில் களமிறங்கிய இந்தியா இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்தி ஓரு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஜெமீமா ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்தார். நூற்று நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய வெஸ்ட் இண்டீஸ் அணி இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்றி இருபத்தி ஓரு ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. இனி தொடர்வது வானிலை. கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம், புதுவையில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.